ஸ்ரீ குருப்யோ நமஹ. யா தேவி ஸ்தூயதே நித்யம் விபுதைர்வேதபாரகைः சா மே வசது ஜிஹ்வாக்ரே பிரம்மரூபா சரஸ்வதி. அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸம்ஸ்க்ருத பாலாதர்ஷே ஏகோனவிம்சஹ பாடஹ. ஸம்ஸ்க்ருத பாலாதர்சத்துல ஏக ஊன விம்சஹ. ஏக ஊன அப்படின்னாக்க ஒண்ணு குறைவு. எதுக்கு? விம்சஹா, விம்சஹானாக்க 20, 20க்கு ஒண்ணு குறைவு அப்படின்னாக்க 19வது அப்படின்னு அர்த்தம் இருக்கு. 19வது பாடம். புஷ்பகுச்சஹா. புஷ்பகுச்சஹா அப்படின்னாக்க மலர் செண்டு, பூங்கொத்து அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது. இதுல பிருங்கஹா, மகரந்தஹா, அலம் அப்படின்னு மூணு வொக்காபுலரி வேர்ட்ஸ் கொடுத்திருக்கா. பிருங்கஹா அப்படின்னாக்க பி, அதாவது தேனி, தேனி இந்த இடத்துல வச்சுக்கோம். மகரந்தஹா அப்படின்னாக்க பூவில் இருக்கக்கூடியதான தேன். அலம் அப்படின்னாக்க போதும் அப்படின்னு அர்த்தம். அத்ர ஏகஹ புஷ்பகுச்சோ வர்த்ததே. அத்ர அப்படின்னாக்க ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஹியர் அப்படின்னு அர்த்தம், இங்கு. அத்ர ஏகஹா புஷ்பகுச்சஹா வர்த்ததே அப்படிங்கிறது ஏகஹா புஷ்பகுச்சோ வர்த்ததே அப்படின்னு மாறும். இங்கு ஒரு பூங்கொத்து உள்ளது. அயம் ரமணீயஹா புஷ்பகுச்சஹா. அயம் இது, ரமணீயஹா அழகான, புஷ்பகுச்சஹா பூங்கொத்து பூச்செண்டு. அயம் ரூபேண நேத்திரம் கந்தேன கிராணம் ச ஆனந்தயதி. அயம் அப்படின்னாக்க இது, எதுனாக்க முந்தின சென்டென்ஸ்ல இருந்து அதை நாம எடுத்துக்கணும். பூங்கொத்து அப்படிங்கிறது இந்த பூங்கொத்து ரூபேண நேத்திரம் தனது ரூபத்தினால், தனது உருவத்தினால், நேத்திரம் கண்ணை, கந்தேன கிராணம் ச ஆனந்தயதி. கந்தஹா அப்படின்னாக்க நறுமணம், கந்தேன அப்படின்னாக்க நறுமணத்தினால், கிராணம் ச மூக்கினையும், ஆனந்தயதி சந்தோஷமடைய செய்கிறது. பஷ்ய பாரு, அதாவது நீ பாரு அப்படின்னு அர்த்தம். தஸ்மின் ஏகோ பிருங்கஹா திஷ்டதி. தஸ்மின் அதில், ஏகஹா பிருங்கஹா அப்படிங்கிறது ஏகோ பிருங்கஹா அப்படின்னு மாறும். ஏகஹா பிருங்கஹா ஒரு வண்டு, திஷ்டதி இருக்கிறது. ச புஷ்பேப்யஹ மகரந்தம் பிபதி. சஹா புஷ்பேப்யஹ மகரந்தம் பிபதி அப்படிங்கிறது ச புஷ்பேப்யஹ மகரந்தம் பிபதி அப்படின்னு மாறுது. ச அப்படின்னாக்க இந்த இடத்துல என்னது, ஆக்சுவலி அது வந்து அவன் அப்படின்னு அர்த்தமாகும். இந்த இடத்துல நாம அதுன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அதுனா எது? அந்த வண்டு. பிருங்கஹா அப்படிங்கிறது புல்லிங்க சப்தத்துல இருக்கிறதுனால அதுக்கு உண்டான புரோனவுனும் புல்லிங்க சப்தம், அதாவது மாஸ்குலின்ல தான் இருக்கணும். அதனால அது வந்து மாஸ்குலின் ஜெண்டருக்கான புரோனவுனான சஹா அப்படிங்கிறத எடுத்துண்டு அது சந்தியில ச அப்படின்னு மாறுது. நாம எளிமையா அர்த்தம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க அதுன்னு இப்போதைக்கு புரிஞ்சுக்கலாம். அது அப்படின்னாக்க என்னது? எது? அந்த வண்டானது புஷ்பேபியா பூக்களிலிருந்து மகரந்தம் பூவினுடையதான தேனை பிபதி பருகுகிறது, உறிஞ்சுகிறது, குடிக்கிறது. ஆக்சுவலி பிபதி அப்படின்னாக்க குடிக்கிறது அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல அது தேனை பருகுகிறது அப்படின்னு நாம அர்த்தம் சொல்லிக்கலாம். தஸ்மாத் பிருங்கஸ்ய மதுபஹா இத்யபி நாம. தஸ்மாத் எனவே, பிருங்கஸ்ய வண்டிற்கு, மதுபஹ மதுப இத்யபி இதி அபி அப்படிங்கிறது என்னது? சந்தியில இத்யபி அப்படின்னு மாறுது. எனவும் நாம பெயர் அப்படின்னா என்னது? பெயர் உள்ளது, பெயர் உண்டாயிற்று அப்படின்னு நாம அர்த்தம் நாமளே புரிஞ்சுக்கணும். ஏனெனில் எதனால் அது பூக்களிலிருந்து வண்டினை தேனினை பருகுகிறதோ அதனால் அதற்கு மதுப என்பதான பெயரானதும் உள்ளது. பிருங்காஹ மகரந்தம் பிபந்தஹ மதுரம் குஞ்சந்தி. பிருங்காஹ வண்டுகள், மகரந்தம் பிபந்தஹ பூவிலுள்ளதான தேனை பருகிக் கொண்டே, மதுரம் குஞ்சந்தி இனிமையாக ஹ்ரீங்காரமிடுகின்றன. இந்த இடத்துலதான் நம்ம போன லெசன்லயே நம்ம பார்த்தோம், சத்ரு பிரத்யயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பார்த்தோம். அதாவது ஒரு செயலை செஞ்சுட்டே இன்னொன்னு செயலை செய்யறது அப்படின்னாக்க அந்த இடத்துல பரஸ்மைபத தாத்துவா இருந்தது அப்படின்னாக்கா அதுக்கு சத்ரு பிரத்யயம் அப்படிங்கிறது வரும்ங்கிறத நாம சிந்திச்சோம். அந்த வகையில இப்ப இந்த வண்டானது என்ன பண்ணுது அப்படின்னாக்க அந்த தேனை குடிச்சுண்டே சந்தோஷமாக ஹ்ரீங்காரம் இடுகின்றது அப்படின்னு பார்த்தோம். இதனால இந்த பிபந்தஹா அப்படின்னாக்க என்னது? குடித்து கொண்டே. ஆக்சுவலி இந்த சத்ரு பிரத்யயம் ஷானச் பிரத்யயம் அப்படின்னா நம்ம ரொம்ப விஸ்தாரமா பார்க்க போறோம். இப்போதைக்கு சத்ரு பிரத்யயம் அப்படிங்கிறது அது வந்து ஜெண்டருக்கு ஏத்தா போல மாறும். சத்ரு பிரத்யயம் அப்படிங்கிறது வந்து சப்தமாகவே மாறும். பிபன் பிபந்தௌ பிபந்தஹா அப்படின்னு சொல்லிட்டு பிருங்காஹா அப்படின்னு இருக்கிறதுனால அது வந்து பிபந்தஹா அப்படின்னு புளூரல்ல இருக்கு. வண்டுகள் மலரினுடையதான தேனை பருகிக் கொண்டே இனிமையாக ஹ்ரீங்காரம் இடுகின்றன. மதுரம் குஞ்சந்தி, இனிமையாக ஹ்ரீங்காரம் இடுகின்றன. தே புஷ்பாத் புஷ்பம் சலந்தஹா விஹரந்தி. தே அவைகள், எவைகள்? அந்த வண்டுகள். புஷ்பாத் புஷ்பம் ஒரு பூவிலிருந்து மற்றொரு பூவிற்கு, சலந்தஹா, சலந்தஹான்னு என்ன? அந்த ஆக்சுவலி சல் டு மூவ் அப்படின்னு சொல்லிட்டு தாத்து, ஒரு பூல இருந்து இன்னொன்னு பூவுக்கு மாறி போய் உக்காந்துட்டே என்னது விஹரந்தி சுற்றி வருகின்றன. தோட்டத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க நமக்கு அது புரியும். இதே வந்து விஹரந்தினாக்க இந்த இடத்துல விளையாடுகிறது அப்படின்னு கொடுத்திருக்கா வொக்காபுலரியில. ஸோ விஹரந்தி அப்படின்னா சுத்தி வருகிறது. அது என்ன விளையாட போகுது? சுத்தி தான் வரப்போகுது இல்லையா? பிருங்கானாம் வர்ணஹா நீலஹா. பிருங்கானாம் அப்படின்னாக்க என்ன? வண்டுகளுடைய, வர்ணஹா நிறம், நீலஹா நீல நீலம், அதாவது வண்டுகள் நீல நிறத்தில் உள்ளன அப்படின்னு அர்த்தம். தேஷாம் பாசுரௌ துவௌ பக்ஷௌ வித்யேதே. தேஷாம் அவைகளுக்கு, பாசுரௌ பளபளப்பான, துவௌ இரண்டு, பக்ஷௌ அந்த சிறகுகள், வித்யேதே உள்ளன. இந்த இடத்துல பக்ஷௌ அப்படிங்கிறது டியூயல்ல இருக்கிறதுனால அதனுடையதான வெர்பும் வந்து என்னது டியூயல்ல இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், இருமையில இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். வித்யேதே. தேஷாம் முகே ஸ்மஸ்ருணஹ ஸ்தானே ரேபதுல்யே த்வே ரோமனீ ஸ்தஹ. தேஷாம் அவைகளுடைய, முகே முகத்தில், ஸ்மஸ்ருணஹ ஸ்தானே அதாவது அந்த முடி இருக்கக்கூடியதான இடத்தில், நாம வந்து இந்த மீசை இருக்கக்கூடியதான இடத்தில் அப்படின்னு அது சொல்லலாம். முஸ்டாக்ஸ் அப்படின்னு கொடுத்திருக்கா ஸ்மஸ்ருணக.
முஷ்டாக்னாக்க மீச, ஸ்மஸ்ருணஹா ஸ்தானே அதாவது நம்மளோட கம்பேர் பண்ணிக்கணும், அந்த மாதிரி நம்ம இமேஜின் பண்ணிக்கணும். அதனுடையதான முகத்துல மீசை இருக்கக்கூடியதான இடத்தில் ரேபதுல்யே ர என்பதான எழுத்திற்கு இணையான துவே இரண்டு ரோமணி முடிகள், துவே ரோமணி இரண்டு முடிகள், ரோம ரோமணி ரோமானி அப்படிங்கிறது அந்த இடத்துல சப்தம். ஸ்தஹ உள்ளன, இரண்டு உள்ளன. அத்தஹ தே பஷ்யதாம் ஜனானாம் வினோதம் ஆவஹந்தி. அத்தஹ எனவே, தே அவைகள், பஷ்யதாம் ஜனானாம் பார்க்கின்ற மனிதர்களுடைய வினோதம் ஆனந்தத்தை சந்தோஷத்தை ஆவகந்தி உண்டு செய்கின்றன. அதாவது இது வரைக்கும் அது அபூர்வமா இல்லாதது, அதை பார்த்த உடனே அது மக்களுடையதான ஆனந்தத்தெல்லாம் வந்து அதிகம் பண்ணுது. இது வரைக்கும் மக்கள் வந்து அந்த மாதிரி பார்த்திருக்க மாட்டா அப்படிங்கிறதான சென்ஸ்ல அது சொல்லப்பட்டிருக்கு. பிருங்கானாம் சமீபம் மா கச்ச, வண்டுகளுக்கு அருகாமையில், பிருங்கானாம் சமீபம் வண்டுகளுக்கு அருகாமையில், மா கச்ச செல்லவே செல்லாதீர்கள். மா அப்படிங்கிறது இந்த இடத்துல நெகட்டிவ் பார்ட்டிகல். மா கச்ச, கச்ச அப்படின்னாக்க செல், மா கச்ச அப்படின்னாக்க செல்லாதே அப்படின்னு அர்த்தம். தே துவாம் தசேயுஹு, தே அவைகள், துவாம் உன்னை, தசேயுஹு கடிக்க கூடும். அலம் தவ குதூகலேன, அலம் தவ குதூகலேன, தவ குதூகலேன அலம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அர்த்தம் கரெக்டா வரும். ஒண்ணும் தவ உன்னுடைய, குதூகலேன அலம் உனது இந்த குதூகலம் கியூரியாசிட்டினா அந்த ஆர்வம் என்பது போருமானதாக இருக்கட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆர்வ கோளாறா இருந்துன்னா அதுகிட்ட போயிடாத அப்படின்னு அர்த்தம். ஆகச்ச கிரகம் கச்சாவஹ, ஆகச்ச அப்படின்னாக்க நீ வருவாயாக, கிரகம் கச்சாவஹ நாம் இருவரும் இல்லத்திற்கு செல்வோமாக. சோ இந்த லெசன்ல பார்த்தோம் அப்படின்னாக்க போன லெசன்ல நம்ம பார்த்த மாதிரியே சத்ரு பிரத்யயம் அப்படிங்கிறதான ஒண்ணுத்த திரும்ப சொல்லியிருக்கார். அந்த சத்ரு பிரத்யயத்துடைய யூசேஜ் என்ன அப்படின்னாக்க பரஸ்மை பத தாத்துவுக்கு ஒரு செயலை செஞ்சுட்டே இன்னொன்னு செயலை செய்யறது அப்படின்னாக்க அந்த இடத்துல வந்து நாம சத்ரு பிரத்யயத்தை உபயோகம் பண்ணணும். மதுரம் பிருங்காஹ மகரம் பிபந்தஹ மதுரம் குஞ்சந்தி அப்படின்ற சென்டென்ஸ்லயும், தே புஷ்பாத் புஷ்பம் சலந்தஹ விஹரந்தி அப்படிங்கிறத இடத்துலையும் பிபந்தஹ அப்படிங்கிறது சத்ரு பிரத்யய சப்தம், சலந்தஹ அப்படிங்கிறது சத்ரு பிரத்யய சப்தம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரைட், கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்ட்டுக்கு போகலாம். Screen up. Screen up. Are you hearing me? Hello. Are you hearing me, Naren?
Na, eka nimisham.
Yeah, no problem. Take your own time.
Is it visible now?
Yeah. Now your home screen is visible. Now you have to shift it. Yeah. Now it is proper. Now the question and answers part. Ayam kidrishaha pushpaguchchaha.
Ayam ramaniyaha pushpaguchchaha.
Ayam kena kim anandayati?
Ayam rupena netram gandhena ghranam cha anandayati.
Bhringaha kim karoti?
सः भृङ्गः पुष्पेभ्यः मकरन्दं पिबति।
Good. के किं कुर्वन्तः मधुरं गुञ्जन्ति?
भृङ्गाः मकरन्दं पिबन्तः मधुरं गुञ्जन्ति।
Good. ते कथं विहरन्ति?
ते पुष्पात् पुष्पं चलन्तः विहरन्ति।
भृङ्गाणां वर्णः कीदृशः?
भृङ्गाणां वर्णः नीलः।
तेषां कीदृशौ पक्षौ विद्येते?
तेषां पक्षौ भासुरौ द्वौ विद्येते।
तेषां, make it proper, तेषां भासुरौ द्वौ पक्षौ विद्येते।
तेषां द्वौ पक्षौ विद्येते।
Yeah. तेषां मुखे कस्य स्थाने के स्तः?
तेषां मुखे श्मश्रुणः स्थाने रेफतुल्ये द्वे रोमणी स्तः।
के केषां विनोदम् आवहन्ति?
ते पश्यतां जनानां विनोदम् आवहन्ति।
भृङ्गाणां समीपं गतान् अस्मान् ते किं कुर्युः?
भृङ्गाणां समीपं गतान् अस्मान्
ते दशेयुः। ते दशेयुः।
ते दशेयुः।
ते दशेयुः।
ते दशेयुः। भृङ्गाणां समीपं गतवान् अस्मान् ते दशेयुः।
ते दशेयुः। Fill up the blanks using the forms of three and chatur. அந்தந்த லிங்கத்துக்கு தகுந்தா போல அந்தந்த த்ரீ அண்ட் சதுர் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம ஒரு ஒரு நம்பர்ஸும் வந்து அந்தந்த ஜெண்டருக்கு தகுந்தா போல மாறிக்கும் அப்படிங்கிறத நாம சிந்திச்சிருக்கோம். Just screen up, fill up the blanks by using the forms of three and chatur shabdas. Screen up.
No, is it visible?
No, it's not yet.
I screened up now.
No, it's not visible. If it is visible for you, then we can proceed.
Yes, ma'am.
Oh, then we can proceed. Right. Anyhow, the readers are.
एकनिमिषम्.
Yeah.
Now you visible? Is it visible to you?
Yeah. Now it's visible.
Okay.
Yeah. Now, anyhow, the readers are expected to have the infant reader book with you. And the book we are following is 1930 or before edition. All the readers are expected to have the book with you. Fill up the blanks using the forms of three in the Chatur Shabdas. Sattvam, Rajaha, Tamaha iti dash gunaha santi.
Sattvam Rajaha Tamaha iti trayah gunaha santi.
Good. Dasharathasya dash bharyaha asan.
दशरथस्य चत्वारः भार्याः आसन्।
Make it proper. It is supposed to be chatasraha, is it?
Okay, sorry.
Dasharathasya chatasraha.
दशरथस्य चतस्रः भार्याः आसन्।
Bharya is feminine gender, so feminine form of chatur is chatasraha, right? Shivasya dash netrani vartante.
शिवस्य त्रयः नेत्राणि वर्तन्ते।
No, netran is napumsakalinga, is it? So what should come?
शिवस्य तिस्रः नेत्राणि वर्तन्ते।
Tisraha is feminine. What's supposed to be the next?
शिवस्य त्रीणि नेत्राणि वर्तन्ते।
Good. Shivasya trini netrani vartante. Mriganam dash charanaha vidyante. Charanaha masculine.
मृगाणां चत्वारः चरणाः विद्यन्ते।
Good, correct. Asmin pathe shatru pratyayantaha ke. As I told you earlier, shatru pratyayam அப்படின்னு ஒண்ணு, பிபந்தஹா அப்படின்னு ஒண்ணு, சலந்தஹா அப்படின்னு ஒண்ணு. இது ரெண்டும் சத்ரு பிரத்யயங்கள். இதோட யூசேஜ் எல்லாம் நம்ம லெசன் படிக்கும் போதே பார்த்தோம். ஃபோர்த் ஒன் பர்யாய பதம், அதாவது சினானிம்ஸ். பிருங்கஹா அப்படின்னாக்க அந்த வண்டு, அதனுடைய சினானிம்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஷட்பதஹா அப்படின்னு அதுக்கு ஒரு பேரு, மதுக்கரஹா அப்படின்னு பேரு, பிரமரஹா அப்படிங்கிறது பேரு, த்விரேபஹா அப்படின்னு பேரு, மதுபஹா அப்படின்னு பேரு. இதெல்லாம் வண்டுக்கு இருக்கக்கூடியதான பர்யாய சப்தங்கள், அதாவது synonyms. Now comes the vocabulary.
षट्पदः
Vocabulary: புஷ்பகுச்சஹா bunch of flowers பூங்கொத்து, பிருங்கஹா பீ வண்டு, மகரந்த ஹனி ஆஃப் ஃப்ளவர்ஸ் பூவினுடைய தேன், அலம் எனஃப் ஆஃப் போதுமானது, ரமணீயஹா பியூட்டிஃபுல் அழகு, ரூபம் அப்பியரன்ஸ் தோற்றம், கந்தஹா ஸ்மெல் நறுமணம், கிரானஹா நோஸ் மூக்கு, குஞ்சந்தி தேகம் அவைகள் ஹ்ரீங்காரம் இடுகின்றன, விஹரந்தி தே பிளே அவைகள் விளையாடுகின்றன, அதாவது அவைகள் மேய்கின்றன, அவைகள் சுத்தி வருகின்றன போன்ற அர்த்தத்துல. பாஸ்வரஹா ஷைனிங் ஜொலி ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. பக்ஷஹா விங் அதாவது ரக்கை, ஸ்மஸ்ரு முஸ்டாக்ஸ் மீசை, ரேபஹா ர என்னும் எழுத்து, வினோதஹா பிளஷர் அதாவது சந்தோஷம், ஆவகந்தி கிரியேட் கிவ் உண்டாக்குகிறது கொடுக்கிறது, தசேயுஹு உன்னை கடிக்க கூடும், குதூகலம் கியூரியாசிட்டி ஆர்வத்தின் மிகுதி அல்லது ஆர்வம். ரைட்? இதுல ஏதாவது டவுட் இருக்கா?
இல்ல மேம்.
ரைட். சிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோஹோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். You can stop the recording.